மக்கள் தொலைக்காட்சியில் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு Malarum Bhoomi நிகழ்ச்சி ஒளிபரப்பி வருவதை நீங்கள் அறிவீர்கள். Malarum Bhoomi நிகழ்ச்சிக்கு உழவர்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து தற்போது மதியம் மூன்று முப்பது மணிக்கு Uzhave Ulagu என்ற நிகழ்ச்சி உழவர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியில் திங்கட்கிழமை தோறும் நெல்மணி சொல்மணி என்ற பெயரில் விவசாயம் தொடர்பாக கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கவிதைகள் ஒளிபரப்பாகி வருகிறது. வேளாண்மை பட்டதாரியான கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள் பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். உழவர்கள் நலன் சார்ந்து இவர் எழுதும் கவிதைகளுக்கு உழவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. உழவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக இவர் சொல்லும் சில கருத்துகள் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன. கவிஞர் கிருஷ்ணன் அவர்களின் கவிதைகளை பார்க்கும் உழவர்களும் பல்வேறு தரப்பினரும் மனதார பாராட்டி வருகின்றனர். பனைமரம் பற்றி இவர் எழுதிய கவிதை ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக சிலர் ஒருங்கிணைந்து பனை விதைகளை நடவு செய்தனர். அந்த வகையில் இந்தோனேஷிய தலைநகர் ஜகார்த்தாவில் மிக பெரும் பன்னாட்டு நிறுவனங்களில் கணக்கராகவும் நிதி மேலாளராகவும் பணிபுரிந்து வரும் வ முத்துமணி அவர்கள் மக்கள் தொலைக்காட்சியையும் கவிஞர் கிருஷ்ணன் அவர்களையும் பாராட்டி ஒரு கவிதை எழுதி அனுப்பியுள்ளார். அவர் எழுதிய அந்த கவிதை வரிகளை பார்ப்போம். உழவருக்கு சந்தனமும் உழவினுக்கு வந்தனமும் தொன்மை மாறாத தூய தமிழினில் நிகழ்வுகள் தருகின்ற மக்கள் தொலைக்காட்சி மனதெல்லாம் தமிழ் ஆட்சி. இனிய நிகழ்வுதனில் பனியின் குளிர் தடவி பாக்கள் படைத்து உழவுக்கு பூக்கள் படைக்கின்ற கிருட்டிணர் கவிமொழி கிள்ளைகள் மணிமொழி. வயல் நிறைய நெல்மணி அவர் வாய் நிறைய சொல்மணி. தமிழில் கவிதை ஒரு கலை, தகைவுடன் அதை ஏற்றார் தலை. எவ்வளவு ஏற்றம் இந்த இலை, இதை விடவும் ஏற்றுவார் இங்கு இலை. தமிழோடு நிகழ்வுகளை அமிழ்தாக அமைக்கின்ற தரம் மக்கள் தொலைக்காட்சி குழுவினருக்கு கூப்புகிறேன் கரம். இனி இந்த வார கவிதை மஞ்சள் பை. நெகிழி நுண்ணுயிர்கள் கல்லறை, மண் மலடாக முன்னுரை, நீர்வாழ் உயிரினம் நீரிலே மயானம். எரித்தால் நச்சுக்காற்று புகைத்தால் மக்காது, விஞ்ஞானிகள் கூற்று நெஞ்சத்தில் ஏற்று. அழிவை உணர வேண்டும், அடுத்த தலைமுறைக்கும் இயற்கை வளங்கள் கொடுக்க வேண்டும். பஞ்சப்பராரி நெஞ்சப் பையாக இருந்து கொஞ்சும், நெகிழி அஞ்சும் மஞ்சப்பை மிஞ்சப் பை இல்லை மஞ்சள் பை. நெகிழி கொடுத்த மஞ்சள் கடுதாசி நெகிழிப் பொழிவு தடுக்க மாற்றி யோசி. பாமரனுக்கு பயணத்தோழன் மாசு கட்டுப்பாட்டின் வியாழன். நடமாடும் நாட்டுப்புற வங்கி நலிந்தோர் ஆவணம் தாங்கி. அடகு மிஞ்சிய தோடுகள் வைத்த பொட்டலம், கடனில் வாங்கிய இரு சக்கர வாகன ஆவணம், ஆதார் குடும்ப அட்டை அனைத்தும் வைக்கும் பாதுகாப்பு பெட்டகம். நெகிழியின் நினைவு தூண் இயற்கையை காக்கும் அரண். மாசு குறையும் பயன்படுத்திக் காண். புழுக்கத்தில் கொணர தயக்கம் ஏன்? மணவிழா மங்களம் மஞ்சள் வண்ணத்தில் பொங்கிடும் தாம்பூலம் தாங்கிடும். நெகிழி விடுப்போம் மஞ்சள் பை எடுப்போம் மாசு தடுப்போம் பிரபஞ்சம் காப்போம். மஞ்சள் படை நெகிழிக்குத் தடை சுற்றுச்சூழல் காக்க இதுவும் ஒரு விடை. மாசு கட்டுப்பாடு வாரியம் மக்களும் இணைந்தால் வீரியம். காசுக்கு கட்டுப்படாமல் இருவரும் இணைந்தால் ஆகிடும் காரியம். நெகிழி தொழில்நுட்பம் செயற்கை உலக இயல்பு அறிவது செயல்முறை. இயற்கைக்கு ஒவ்வாத செயற்கை ஏற்பு அல்ல என்பது எச்சரிக்கை. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். ஐயன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அறிந்தால் குறையும் மாசு சேர்ப்பு. பாரம்பரிய உணவுகள் அனைத்தும் உடல் நலனுக்கு உகந்தவை. நம் முன்னோர் உண்ணக்கூடிய ஒவ்வொரு வேளை உணவும் நோய் வருமுன் காப்பதில் மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடியவையாக இருந்தன. அது காலை நேரத்து தேநீராக இருந்தாலும் சரி, மாலை நேரத்து சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கும். கிழங்கு வகைகளை சாப்பிட்டால் வாய்வு கோளாறை ஏற்படுத்தும் என்று பயப்படத் தேவையில்லை. அவற்றுடன் மிளகு, சீரகம், மஞ்சள்தூள் என சிலவற்றையும் சேர்க்கும்போது அவை உடல் நலனுக்கு எந்தவித கெடுதலையும் ஏற்படுத்தாத அளவுக்கு மாற்றமடைந்துவிடும். நம்மை சுற்றி என்னென்ன விளைகின்றனவோ அவற்றை சமைத்து சாப்பிட்டால் பிரச்சனை எதுவும் ஏற்படுத்தாது என்பதை நினைவூட்டவும், மீண்டும் பாரம்பரியத்தை நோக்கி நம்மை இழுத்துச் செல்லவும் மிக சாதாரணமாக கிடைக்கும் இலை, பூ, காய், கிழங்குகளை எப்படி சமைத்து சாப்பிடுவது என்று கூறுகிறார் சென்னை சைதாப்பேட்டையைச் சேர்ந்த சீதாலட்சுமி அவர்கள். இன்றைய நம் வீட்டில் மருந்தகம் நிகழ்ச்சியில் சீதாலட்சுமி அவர்கள் சொல்லும் மருத்துவ குணம் நிறைந்த எளிய உணவுகள் பற்றி பார்ப்போம்.
வணக்கம். பாரம்பரிய உணவு வகைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ரச வகை, அதாவது சாறு வகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறுமனவே நம்ம இந்த ரசத்தை நம்ம குடிபானம் மாதிரி நம்ம குடிக்கலாம், அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து உருண்டை திப்பிலியும் சதக்குப்பையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ரசம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல உருண்டை திப்பிலி. நம்ம திப்பிலின்னா நம்மளுக்கு வந்து கண்டந்திப்பிலி, யானை திப்பிலி, அரிசி திப்பிலி, அந்த வகையில் இந்த உருண்டை திப்பிலியும் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும், சீத்தாப்பழம் மாதிரியும் இருக்கும் பார்க்கறதுக்கு குட்டியாக. இது நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் ஐம்பது கிராம்லேருந்து உங்களுக்கு விற்பனை ஆகும், நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
அப்புறம் தனியா, இந்த மல்லி விதை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனியா நம்மளுக்கு தேவை. அடுத்தது Sadhai kuppai. இது இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் நீங்கள் மினிமம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம் Sadhai kuppai. அப்புறம் தக்காளி, ஒரு நல்ல முழு பழமாக இருக்கக்கூடிய ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இது எப்படி நம்ம வறுத்து அரைக்க தான் போகிறோம். அதனால் நீங்கள் இதுக்கு இன்னும் ப புளிப்பு உங்களுக்கு ஜாஸ்தி தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் இதுக்கு கொடம்புளியும் சேர்க்கல, புளியும் சேர்க்கல, இதுதான் உங்களுக்கு புளிப்பு. ஸோ உங்களுக்கு என்ன தே அளவு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தக்காளியோ இல்லை எலுமிச்சை பழ சாரோ நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு நீங்கள் இந்து உப்பு எடுத்துக்கோங்க. மிளகு ஜீரக பொடி நான் எப்பயுமே வந்து ரெடி ரெடிமேடாக வந்து மிளகையும் ஜீரகையும் வெறுமனை வாணலில் வறுத்துட்டு பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்குவேன் அடிக்கடி பயன்படுத்துறதுக்காக. அதுக்காக நான் எடுத்துருக்கக்கூடியது மிளகு ஜீரக பொடி. அடுத்தது ஒரு பூண்டு, தோல் உரிச்ச பூண்டு மூணு பல் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி, பெருங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி. அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்காக நம்ம எண்ணெய், செக்க எண்ணெய், கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம், அதை எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உங்களுக்கு தண்ணி, அதை போட்டு நம்ம செய்கிறதுக்கு தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது Sadhai kuppai உருண்டை Tipili ரசம் எப்படி நம்ம செய்யறதுன்றதை நம்ம பார்த்துடலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம வறுத்துக்க போகிறோம். தனியா, Sadhai kuppai எல்லாத்தையும் நம்ம இதில் வறுத்துக்க போகிறோம். முதல்ல நம்ம தனியா எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா தனித்தனியாக நம்ம வறுக்க போகிறோம். அதனால் ரொம்ப கருகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக நம்மளுக்கு வறுபட்டால் போதும். அந்த தனியா வந்து கொஞ்சமாக லைட்டாக வாசனை வரும்போது நம்ம எடுத்து பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இந்த Sadhai kuppai வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. பீரியட்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிற்று வலி, அதி அதி வேகமான இந்த உதிரப்போக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது எல்லாமே சரி பண்ணக்கூடியது. அது இன்னும் தனியாவோடையும் உருண்டை திப்பிலியோடையும் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டில் வரக்கூடிய அந்த டிசீஸு, தேவையில்லாமல் நம்மளுக்கு ஜீரணம் ஆகாமல் இருக்கிற தன்மை, அடிவயிற்று வயிற்று வலி, இந்த வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி விஷயங்களை கூட இந்த Sadhai kuppai வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. என் பொண்ணுக்கு இந்த மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிற்று வலிக்கு வந்து நான் நல்லா ரெமெடி பார்த்துருக்கேன். இந்த சதக்குப்பையை வந்து வீட்டில் வச்சுருந்தோன்னா ஜஸ்ட்டு நம்ம இந்த ஜீரக தண்ணி போடுற மாதிரி கூட நீங்கள் அதை போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த வயிற்று வலி வந்து உடனே சரியாயிடும். நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே இந்த மாதவிடாய் நெருங்குற காலங்கள்லேயே இந்த சதக்குப்பையை வந்து ரசம் வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் அந்த மாத்திரை மருந்து தேடி போகணுன்ற எந்த கட்டாயமும் இல்லை. இந்த உணவே மருந்து அப்படிங்கிற வகையில் இது வந்து கர்ப்பப்பையில் சேர்ந்துருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்ற தன்மை வந்து இந்த சதைக்குப்பையில் இருக்குது. இப்போ இந்த தனியா வந்து வாசனை வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துட்டு அடுத்தது நம்ம சதைக்குப்பையை நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சமையல் முறைகள் எல்லாமே மண்பானையில் செய்கிறது வந்து ரொம்பவே சிறந்தது. அதோட மருத்துவ குணம் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்துக்களும் நம்ம உடம்புக்கு சேரும். அதனால் இந்த மாதிரி மூலிகை சமையலை வந்து மண்பானையில் செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. இப்போ நம்ம வந்து இந்த உருண்டை திப்பிலியை நம்ம போட்டு லைட்டாக வறுத்தரலாம். நம்ம ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா, இந்த மூலிகை பொருள்லாம் நிறைய இடங்கள்ல மாறி வரும்போது சில நேரம் மேலே வந்து ஒரு வெள்ளை கலரில் பூஞ்சை வர மாதிரி இருக்கும். அந்த பூஞ்சையை நம்ம எடுத்து எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த இதை வந்து வறுக்கிறது. இப்போ வந்து நம்மளுக்கு உருண்டை Tipili வந்து வறுபட்டுருச்சு, வாசனை வருது. இதையும் நம்ம வந்து ஒரே பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக வறுக்க போகிறது வந்து சதைகுப்பை வறுக்க போகிறோம். அதையும் எடுத்து இப்போ உடனே வாசனை வர அளவுக்கு வறுத்துடலாம். இதோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினாவோட வாசனை வந்து ஒத்துருக்கும், கொஞ்சம் அது மாதிரியே இருக்கும். எல்லாம் லேசாக அந்த சூடானா போதும், ரொம்ப வறுக்கணுன்ற கட்டாயம் இல்லை. இப்போ வந்து நம்ம சதைகுப்பை வந்து வறுபட்டுருச்சு. இந்த அளவு அளவுங்கிறது என்னென்னா, சதைகுப்பை ஒரு மூணு ஸ்பூனு, தனியா அதே ஈக்குவல் மூணு ஸ்பூனு, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து உருண்டை Tipili. இந்த காரம் வந்து முன்ன பின்ன கூட குறைய இருக்கலாம். உங்களுக்கு சில பேர் காரமாக நல்லா நல்லா காரமாக சாப்பிட்ற குணம் இருக்கும். சில பேர் வந்து காரம் பிடிக்காது, திப்பிலியோட காரம் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதனால் அதுக்கு தக்கன நீங்கள் முன்ன பின்ன சேர்த்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நீங்கள் சதைகுப்பை வந்து இப்போது வறுபட்டுருச்சு. இப்போது இந்த சதைகுப்பை, தனியா, நம்மளோட உருண்டை Tipili இது மூணையும் வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். அதோட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழம் என்னென்ன அரைக்கணும்னு மறுபடியும் சொல்லிடுறேன். சதைகுப்பை, தனியா, உருண்டை Tipili, நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பழம், இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டாக மிக்சியில் வந்து பொடிகிற மாதிரி நம்ம அரைச்சி வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தனியா, உருண்டை Tipili, சதைகுப்பை, தக்காளி இந்த நாளையும் வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா அரையிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுட்டோம், மண் கடாயை வச்சாச்சு. இப்போது செக்கு செக்கு கடலெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படியே நான் ரசம் செய்கிறேன் அப்படின்னா கூட அந்த மாதிரியே ரசம் செஞ்சுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா அதோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போது அந்த மண்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு ஜீரக பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். மற்றது உங்களுக்கு காரம் பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். மிளகு ஜீரக பொடி போட்டாச்சு. பெருங்காயம் இப்போவே இந்த எண்ணெய் இதாக இருக்கும்போதே சேர்த்துடலாம், பெருங்காயம் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம் அதில். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுது, அதாவது சதைகுப்பை, உருண்டை Tipili, தனியா, தக்காளி, இதை நாலத்தையும் வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அம்மிக்கல் இருந்ததுன்னா கூட அதில் கூட நீங்கள் நச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் சேர்த்துடலாம். ரொம்ப வதக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கிருச்சு, ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர்லேருந்து ஒரு மூணு டம்ளர், நான் சொன்ன அளவுக்கு இது இவ்வளோ போதுமானது. கட்டியாகாமல் அப்படியே கலக்கி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த ரசத்துக்கு வந்து நம்ம நொரக்கூட்டி, அதாவது நொர மேலே வர அளவுக்கு நம்மளுக்கு வந்ததுன்னா போதும். ரொம்ப இந்த ரசம் வந்து கொதிக்க வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்துட்டோம். சதக்குப்பையும் Tipili தனியா எல்லாத்தையும் வறுத்தாச்சு. மறுபடியும் எண்ணெயில் போட்டும் நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டோம். ஸோ இது ரொம்ப கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது நல்லா மேலே நொர பொங்கி வரும்போது நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பொதுவாகவே ரசம்னா நம்மளுக்கு வந்து புளியோ இல்லை குடம்புளியோ நம்ம சேர்க்குற வழக்கம் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இது ஒரு மருந்து ரசம் மாதிரி வச்சுருக்கோம். சதக்குப்பையும் திப்பிலியும் போட்டு வைக்கிறதுனால மருந்து ரசம் மாதிரி வச்சுருக்கோம். அதனால இதுக்கு புளியோ இல்லை குடம்புளியோ தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா குடம்புளி மட்டும் கரைக்காமல் இந்த இப்போ கொதி வரத்துக்கு முன்னாடி ஒரு முழு குடம்புளியை வந்து நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. இல்லை குடம்புளி வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரசம் வந்து பரிமாறும் போதோ இல்லை நீங்கள் குடிக்கும் போதோ ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து எலுமிச்சப்பழ சாறு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த நுர பொங்கி இந்த ரசம் வந்து வரும்போது நம்மளுக்கு இந்த ரசம் ரெடி ஆகிடும்.
ஒரு கொதி வந்துருச்சு. இந்த இதில் இந்த கட்டத்தில் கரெக்டாக அடுப்பை நிறுத்திடலாம். நம்ம சாயங்கால நேரங்களில் சூப் மாதிரி கூட நீங்கள் இதை குடிக்கலாம். ஏன்னா ரசம்னா மருந்து ரசம் அப்படின்ற மாதிரி மனசில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து நம்ம ஒரு மாதிரி தனியான ஒரு டேஸ்ட்டாக நம்ம பார்ப்போம். ரசத்தோட டேஸ்ட் வரலேன்னு நினைப்போம். ஆனால் இந்த சாயங்கால நேரங்களில் சுவையான ஒரு சூப் மாதிரி இதை குடிக்கலாம். நீங்கள் இந்த ரசத்தையே கூட சூப் மாதிரி நீங்கள் குடிக்கலாம். இட்லியில் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை பொங்கலில் ஊற்றி சாப்பிட்லாம். எதுலேயுமே கூட நான் அந்த மாதிரி கூட ரசம் வந்து நான் தனியாக சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி டிஷ்ஷஸில் நம்ம சாப்பிட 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 அந்த மிளகு ஜீரகத்தோட அந்த குணம் வந்து நம்மளுக்கு உடம்புல கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த அது தகுந்த மாதிரி இந்த ரசம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பொதுவாகவே ரசம்னா பருப்பு ரசம், தக்காளி ரசம், எலுமிச்சை ரசம், இந்த மாதிரி துளசி ரசம், இதெல்லாம் இப்போ நிறைய பேர் அவேர்னஸ் வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் ரசத்தை பற்றின விதவிதமான ரசங்கள் நானே நிறையா பார்க்குறேன். இது வந்து ஒரு வித்தியாசமான ரசமாக இருக்கும், மருந்து ரசமாக இருக்கும். நம்ம முதல்ல நம்ம வீட்டில் லேடிஸ் வந்து முதல்ல இதை நம்ம சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் அவங்களுக்கு மற்றவங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் நீங்கள் அளவை வந்து கூட்டி நீங்கள் எடுத்த உடனே ரசம் வச்சு அன்றைக்கி திடீர்னு நம்ம லேடிஸோட ப்ராப்ளம் நல் அது ஒன்று தான். ஏன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நிறையா செஞ்சு வச்சுருவோம். முதல்ல இந்த மாதிரி ரசங்களும் இந்த மாதிரி உணவு முறைகளையும் கொஞ்சமாக செய்து நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டை பழக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உணவு வகைகளை வந்து நம்ம வீட்டில் அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா லேடிஸ் வந்து நல்லா அடாப்ட் ஆகிப்போம். இந்த மாதிரி உணவு வகைக்கும் சரி, இந்த மாதிரி உணவு முறைகளுக்கும் சரி நல்லா அடாப்ட் ஆகிப்போம். மற்றவங்களை கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும் இந்த மாதிரி உணவு முறைக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்துக்கு கொண்டு வரது வந்து இந்த மாதிரி மெத்தடில் ரொம்பவே சுலபம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். வாசனை நிஜமாவே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாரும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் சுவாரஸ்யமான பல பாரம்பரிய உணவுகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன் மீண்டும். நன்றி, வணக்கம்.